Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்து மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவர் ஓம்கார் பாலாஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
Idam Valam நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
எப்படி பிரதர் இருக்கீங்க?
எப்பவும் போலதான் இருக்கிறேன் நான்.
நல்லது. பொதுவாக தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடு அரசியல் களத்தில் பல்வேறு சித்தாந்தங்கள் வந்து வேரூன்றி இருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்ப்பன எதிர்ப்பு அப்படின்ற ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். பார்ப்பனர்கள்னாலே ஒரு ஆதிக்க மனநிலை கொண்டவங்க, அவங்க வந்து தீண்டாமை பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு இங்கே சில கட்டமைப்புகள் நீண்ட நெடுகாலமாக கட்டமைக்கப்பட்டுட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த மிடில் ஈஸ்ட்டு மித்த பகுதிகளில், உலக பகுதிகளில் பார்த்தோம்னா யூதர்கள் மேலே எந்த மாதிரி ஒரு பயங்கரவாதம் கட்டமைக்கப்பட்டதோ, இன்டலெக்சுவலி நான் சொல்றது வந்து வெறும் ஃபிசிக்கலாக அவங்கள துன்புறுத்துறது, அவங்கள கொல்றது, அவங்கள டார்ச்சர் கேம்ப்ஸில் வச்சிருக்கிறது அது மட்டும் கிடையாது. நான் இங்கே பேசிகிட்டு இருக்கிறது சைக்கலாஜிக்கலி ஒவ்வொருத்தவங்க எப்படி வந்து ஒரு ஆன்டிசெமிட்டிக் ஐடியாலஜியில் கொண்டு வந்தாங்களோ, அவங்களே அவங்களுடைய வழிபாடை பார்த்தீங்கன்னா வீட்டில் பங்கர் மாதிரி ஒரு இடத்த வச்சு, நீங்கள் மோஸ்ட்லி இப்போது யூதர்களுடைய வழிபாடு இப்போ யூஎஸ்ல அங்கே ஜெர்மனி அதை சுற்றி எல்லாம் போனீங்களா, இப்போது அங்கே யூதர்கள் இருக்காங்க. பங்கரில் வச்சு அவங்களுடைய ப்ரேயரையும் அவங்களுடைய விரதத்தை திறக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த கடந்த ஒரு 50 ஆண்டுகள், இந்த 50 ஆண்டுகளில் மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பார்ப்பனர்கள் மேல் தொடுக்கப்படுகின்ற பயங்கரவாதம் வந்து மிகவும் ஒரு உச்ச நிலையை அடைந்திருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இது எதனால அப்படின்னா, இங்க சண்டை வந்து பார்ப்பனர்களுக்கும் யாரெல்லாம் தாழ்த்தப்பட்டாங்களோ அவங்களுக்கு இடையில சண்டை கிடையாது. இங்க சண்டை யாருன்னா, யாரெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரர்களுடைய அடிவரடிகளா இருந்தாங்களோ, இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்கள் தான் வந்து எங்களை வந்து கோயிலுக்குள்ளார விடல, பார்ப்பனர்கள் தான் வந்து எங்களை பள்ளிக்கூடத்துக்குள்ளார நுழைய விடல, பார்ப்பனர்கள் தான் எங்களை வந்து மலமல்ல வச்சாங்க, பார்ப்பனர்கள் தான் எங்களை நாங்க வருணமா பிரிச்சு வச்சாங்கங்கிற ஒரு அடிப்படை பொய்யிலேயே வந்து இந்த சித்தாந்தம் வந்து கடந்த ஒரு 75 வருஷமா கல்லா கட்டிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இவங்க வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து இந்த ஆன்டி பிராமின் ஸ்டாண்ட் வந்து இங்க இருக்குது. நீங்க பார்ப்பனர்கள் என்னைக்குமே கொலானியல் கவர்மெண்ட்ல, விக்டோரியன் கவர்மெண்ட்லயோ இல்ல அதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட்லயோ ஆதிக்கம் செலுத்துபவர்களாக இருந்தது கிடையாது. ஒரு கிளரிக்கல் போஸ்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க, அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு எய்டிங் போஸ்ட்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, சிப்பாய்களா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களே ஒழிய இன்ஃபுளுயன்ஷியலா ஒரு பொசிஷன்ல வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா கிடையாது. அப்ப பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இன்ஃபுளுயன்ஷியலா இருந்த ஆட்கள் யாருன்னா, இன்னைக்கு யாரு பிராமண எதிர்ப்பு பேசிட்டு இருக்காங்களோ அவங்க தான் வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு இன்ஃபுளுயன்ஷியலான போஸ்ட்ல இருந்தவங்க. நீங்க ஜமீன்தார்ஸ்ல பாத்தீங்கன்னா யாருமே பார்ப்பனர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனா பார்ப்பன எதிர்ப்பு பேசினவங்க எல்லாருமே ஜமீன்தார்களா இருப்பாங்க. ஜமீன்தார்களை மட்டும் சொல்லல, யார் யாரெல்லாம் இந்த இந்திய மக்களை சுரண்டி இப்படி வரி எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்கள எல்லாத்தையுமே நான் சொல்றேன். அவங்க எழுதுற கடிதத்திலேயே பாத்தீங்கன்னா முதல் முதல் வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்ப்பனர்களுக்கு எதிராக வந்து இந்த கடிதம் எழுதுறாங்க. என்னன்னு எழுதுறாங்கன்னா, பிரிட்டிஷ்காரனுக்கு வந்து எங்களுடைய ஆட்கள் வந்து யாரும் உங்ககிட்ட வேலையில இல்லை, ஆனா அங்க இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்லயும் வந்து பார்ப்பனர்கள் இருக்காங்க. எங்களுக்கு அதுல வந்து எம்ப்ளாய்மெண்ட்ல பகிர்வு வேணும் தான் அந்த ஒரு கடிதம் தான் போகுதே ஒழிய, நீங்க வந்து எங்களுடைய ஆட்களை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இதுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்றது அந்த மாதிரி ஒரு நோக்கம்லாம் கிடையாது. இவங்க வந்து பார்ப்பனர்களை வந்து பிரிட்டிஷ் பூட்ஸோட நக்கி, இவங்க வந்து பார்ப்பனர்கள் தான் வந்து பிரிட்டிஷ்காரங்கிட்ட சொல்லி கொடுத்து நம்மளை எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு போக விடாம வச்சான், காலேஜுக்கு போக விடாம வச்சாங்கிறதெல்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்றைக்கு அந்த தரப்பினர் பேசக்கூடிய அனைத்து முற்போக்கும் இந்த மண்ணுக்குள்ளார யாரு கொண்டு வந்ததுன்னா பார்ப்பனர்கள் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. விதவை மறுமணமா இருக்கட்டும், பெண்கள் உரிமையா இருக்கட்டும், கம்யூனிசமா இருக்கட்டும், பொது உடைமைவாதமா இருக்கட்டும், தீண்டாமை ஒழிப்பா இருக்கட்டும், எல்லாமே வந்து முதல் ஆரம்ப புள்ளி யாருன்னு பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் தான். நீங்க பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக தூக்கு மேடை ஏத்துன அந்த லிஸ்ட் அப்படியே எடுத்து பாருங்க. அதுல முக்காவாசி பேர் எந்த ஜாதியில இருக்கிறாங்கன்னு பாருங்க. பிரிட்டிஷ்காரங்களை சுட்டு கொன்னது, குண்டு வீசினது, தூக்கு மேடை ஏறினது, வரி கட்டுறதுக்கு எதிராக வந்து தனித்தனி புரட்சி இயக்கங்கள் கண்டது, இதெல்லாம் யாரு? பார்ப்பனர்கள் தான். நான் ரொம்ப தூரம் போக விரும்பல, இங்க தமிழ்நாட்டிலேயே செய்தி சொல்றேன். சுப்பிரமணிய சிவா யாரு, வாஞ்சிநாதன் யாரு, இவங்கெல்லாம் யாரு, பாரதியார் யாரு, எல்லாருமே பார்ப்பனர்கள் தான். அப்போ நீங்க எந்த இனத்தை ஒடுக்குனா இங்க வந்து புரட்சி அடங்குமோ அந்த இனத்தை குறிவைத்து அதற்காகவே ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அந்த இயக்கத்தை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றி இந்த பார்ப்பன எதிர்ப்பை ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுல கொண்டு சென்று 100 வருஷம் கழிச்சும் அதனுடைய வீரியம் குறையாம இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. என்னதான் பார்ப்பனர்கள் வந்து இன்னைக்கு முற்போக்கான எழுத்தாளர்களா தங்களை காட்டிக் கொண்டாலும் பிறப்பால பார்ப்பானா இருந்தா போதும். கமலஹாசன் வந்து என்னதான் படிச்சாலும் என்னதான் படம் எடுத்தாலும், மணிரத்னம் வந்து என்னதான் படிச்சாலும் என்னதான் படம் எடுத்தாலும் என்னதான் புரட்சிகரமான கருத்துக்கள் பேசினாலும், எண்ட் ஆஃப் the டே அவங்கள வந்து நம்ம இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல என்னன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்றோம். கமலஹாசன் பார்ப்பான்னு திட்டு வாங்கியிருக்காருன்னா வாங்கியிருக்காரு, மணிரத்னம் திட்டு வாங்கியிருக்காருன்னா வாங்கியிருக்காரு, விவேக், ஆக்டர் விவேக் அவர் வந்து அவருடைய காமெடிகள்லயே பாத்தீங்கன்னா பெரியாரிசத்தை வந்து ரொம்ப கையில புடிச்சிட்டு இருந்தார். ஆனா பிறப்பால் பிராமணர் அவர். அவரும் வந்து இன்னைக்கு வந்து வசை சொல்லாடலுக்கு கீழே வராரு. சந்தோஷ் நாராயணன், இசையமைப்பாளரான சந்தோஷ் நாராயணன் இடதுசாரியத்தை சார்ந்தவர். ரஞ்சித்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா இருந்தது சந்தோஷ் நாராயணன். ஆனா ஏதோ ஒரு பாட்டுல பிரச்சனை ஆயிடுச்சுங்கிறதுனால உடனே சந்தோஷ் நாராயணனுடைய ஜாதியை கண்டுபிடிச்சு அந்த சந்தோஷ் நாராயணன் அந்த இனத்துல பிறந்தாங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் வந்து பாரஞ்சித் வகுப்பினர் வந்து சந்தோஷ் நாராயணனுடைய ஜாதியை சுட்டி காமிச்சுதான் திட்டிட்டு இருக்காங்க. அப்போ பார்ப்பனியம்ங்கிறது நீங்க வந்து டிஸ்கிரிமினேஷனை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு தனி இனக்குழுவை எதிர்க்கிறீங்க. ஹிட்லருக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது.
நீங்க வந்து டிஸ்கிரிமினேஷனுங்கிறது ஒரு காமன் கிரைம். அது வந்து உலகம் முழுக்கவே இருக்கு. எப்படி திருட்டுங்கிறது வந்து ஒரு காமன் கிரைமோ, எப்படி கற்பழிப்புங்கிறது ஒரு காமன் கிரைமோ, அதே மாதிரி discrimination is also a common crime. அதை நீங்க என்ன பண்றீங்க, அதை வந்து ஒரு ஜாதி சாயம் பூசுறீங்க. தீண்டாமைக்கு மதம் கிடையாது, தீண்டாமைக்கு ஜாதியும் கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கோர் கான்செப்ட்.
கரெக்டு. இப்போ நீங்கள் பேசுனதுல எனக்கு ஒரு ரெண்டு விஷயம் புரியுது. ஒன்று, நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய விடுதலை போராட்டத்தை ஒட்டுமொத்தமாக பிராமணர்கள் தான் தலைமை தாங்கினாங்க, அவங்க மட்டும் தான் அடையாளம்ன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க.
அப்படி சொல்லலை. அதாவது இந்த இப்ப வரைக்கும் நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம்? முதல் முதல்ல சிப்பாய் கலகம் ஆரம்பிச்சது மங்கள் பாண்டி. அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர்த்த ஒருங்கிணைச்சு எல்லாத்தையும் லண்டன் அனுப்புற வேலை, லெப்டிஸ்ட் கூட கை கோர்த்துக்கிட்டு லண்டன் பாராளுமன்றம் வரைக்கும் குண்டு வீசினது யாரோட வேலை? பாலகங்காதர் திலகரா இருக்கலாம், சாவர்கரா இருக்கலாம், இல்ல அந்த லிஸ்ட்ல நீங்க யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்ம பகத்சிங்கை மட்டும் பாக்குறோம். பகத்சிங் கூட கூட ரெண்டு பேர் தூக்குமேடை ஏறினாங்க. அதுல வந்து பார்ப்பனர்கள் இல்லையா? எத்தனையோ பேர் பார்ப்பனர்கள் இருக்காங்கல்ல.
ரைட்.
நீங்க அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க ஏதோ ஒரு அவன் மேல நீங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா, பிரிட்டிஷ்காரனோட ஷூவை நக்கிட்டு இருந்தான், பிரிட்டிஷ்காரனுக்கு வந்து கணக்கு எழுதிட்டு நம்மளைய வந்து பிரிட்டிஷ்காரன் ஆபீஸ்க்குள்ளார விடாம வச்சிருந்தான். நீங்க அந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா யாரை வந்து இன்னைக்கு உங்களுடைய ஆதர்ஷ புருஷரா வச்சிருக்கீங்களோ அம்பேத்கர், அவருடைய வகுப்பாசிரியர் அவர் வந்து பார்ப்பனர். அன்னைக்கு அந்த பார்ப்பனர் வந்து அந்த தாழ்த்தப்பட்ட மாணவனை தன்னுடைய வகுப்புக்குள்ளார கொண்டு போகாம இருந்திருந்தா இன்னைக்கு நீங்க அரசியல் பேசியிருக்கவே முடியாது. நான் சொல்றது வந்து வெறும் பள்ளி கல்வியை மறுத்தாங்கிற குற்றச்சாட்டுக்குள்ளார மட்டும் நான் வரல. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க உடன்கட்டை ஏறுதல் இருக்கு இல்லைங்களா? உடன்கட்டை ஏறுதல் வந்து பார்ப்பனர்களுக்கு உண்டான பழக்கமே கிடையாது. உடன்கட்டை ஏறுதல் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எதெல்லாம் ஓபிசின்னு சொல்றோமோ அவங்களுடைய ஜாதிகள்ல தான் உடன்கட்டை ஏறுதல் இருந்திருக்குது. நீங்க அதை விட்டுட்டு அதை என்ன பண்றீங்க, ஒட்டு மொத்தமா போய் பார்ப்பனர்கள் மேல திணிக்கிறீங்க. வர்ணங்களா நம்மளை பிரிச்சுட்டாங்க. நிறைய கட்டுக்கதைகள் நீங்க இதுல பாத்தீங்கன்னா தலையில வந்து பிராமணன் பிறந்துட்டான், நெஞ்சில வந்து இது வைசியம் பிறந்துட்டான், வயித்துல வந்து சூத்திரன் பிறந்துட்டான், காலில் வந்து வயித்துல வந்து சத்திரியர்கள் பிறந்துட்டாங்க, காலில் வந்து.
வயிற்றுல சத்திரியன், காலில் சூத்திரன்.
நீங்க நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த கதையை வந்து பார்ப்பனர்கள் எழுதுனதா சொல்றாங்க. அப்படி பார்ப்பனர்கள் எழுதியிருந்தா இந்துத்துவத்தின் அடிப்படையே என்னன்னு பாத்தீங்கன்னா பாதம் அடைவதுதான் வந்து இந்துத்துவத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை கொள்கை. இன்னைக்கும் பல வீடுகள்ல, இன்னைக்கும் பல கோவில்கள்ல யாரை வந்து அவங்க கடவுளா வச்சு வழிபடுறாங்களோ அவங்களுடைய பாதத்தினுடைய வரைபடம் தான் இருக்குது.
நீங்க வந்து புத்தகையா போயிட்டீங்கன்னா விஷ்ணுவுடைய பாதம் தான் இருக்கு. எல்லாருமே பாதத்துக்கு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி பிராமண கதை எழுதியிருந்தாங்கன்னா பாதத்துல தான் எழுதியிருப்பாங்க.
ஆனா இப்ப அதை பாதுகாக்கிறது பிராமணர்கள் தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
சார், எந்த இதுல அவங்க பாதுகாக்கிறாங்கன்னு நீங்க சொல்ல முடியும்?
ம்.
இந்த கதை எழுதுனதே அவங்கன்னு சொல்ல முடியாது நம்மளால.
ம்.
நீங்க திராவிடர் கழகத்தினுடைய ரொம்ப பிரபலமான பொய்கள் வந்து நான் ஒன்னா இப்ப உங்களுக்கு ஒவ்வொன்றா பட்டியலிடுறேன். நீங்க அதுல பாத்தீங்கன்னா ஏகமாதா பகுபிதா சத் சூத்ராய நமகன்னு ஒரு மந்திரம் சொல்றாங்க.
ஆமா.
அந்த மந்திரம் எதுல வந்திருக்குன்னு சொல்லுங்க. வேதத்துல அந்த மந்திரம் இல்ல. வேற ஏதாவது நம்ம உபநிஷத்துல இருக்குது, இல்ல வேற ஏதாவது உபவேதங்கள்ல இருக்குன்னா அது கிடையாது. மித்தபடி வேற ஏதாவது இந்த மாதிரி ஸ்தோத்திரம் எழுதுறாங்க, இல்ல இந்த அஷ்டகம்ல எல்லாம் வருது இல்லைங்களா, அதுல ஏதாவது இது வருதானா வரல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை அவர்களாகவே உருவாக்குகிறார்கள். உருவாக்கி இதை குற்றம் சாட்டுவதற்காகவே இந்த பொய்யை வந்து ஒரு 70 வருஷமா 80 வருஷமா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பொய்யாயிருச்சுங்களா? நான் சொன்ன அந்த தலையில பிறந்தான், நெஞ்சில பிறந்தான், வயிற்றுல பிறந்தான், இது வந்து எங்க எழுதியிருக்குன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பெரியாரிசம் இல்லது வந்து திராவிட சித்தாந்தத்தினுடைய புத்தகங்கள்ல மட்டும்தான் இந்த பொய் வந்து சுழன்றுட்டே இருக்கே ஒழிய வேற எங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஆனா பிறப்பால் அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்து மதத்துல இருக்குது இல்லையா?
சார், பிறப்பால் அடையாளப்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குன்னா நீங்க வந்து அந்த அடையாளம் வந்து உங்க தன்மைக்கு ஏற்ப மாறுபடும். நீங்க இந்த இந்து மதத்துல எவ்வளவோ பேரு பட்டியலினம்னு நம்ம இன்னைக்கு யாரை சொல்றோமோ அவங்களாம் பிராமணர்களா மாறி இருக்கிறாங்க ஒரு காலகட்டத்துல. நீங்க வந்து ராமாயணம் எழுதின வால்மீகி வந்து இன்னைக்கும் வால்மீகி நம்ம செலவைக்கும் போது பூணூல் போட்டிருக்காரு. பிறப்பின் அடிப்படையில அவர் வந்து சூத்ரனா இருந்திருக்கிறாரு. ஆனா இறக்கும் தருவாயில சமாதியாகும் தருவாயில அவர் வந்து பிராமணரா மாறிடுறாரு. ரிஷிகளுக்கெல்லாம் ரிஷியான விஸ்வாமித்திரர் வந்து பிறப்பின் அடிப்படையில ஒரு சத்திரியர். ஆனால் அவர் வந்து கடைசியில வேதத்தை எல்லாமே வந்து அவர் இது பண்ணும் பொழுது அவர் வந்து ஒரு பிராமணனா மாறுறார். ராமாயணத்தை எழுதின ரிஷி அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மீனவர் குலத்திலிருந்து பிறந்த ஒரு ஆள். அவங்க இறக்கும் தருவாயில பாத்தீங்கன்னா பிராமணர்களா இருக்காங்க. அப்ப பிராமணன் அப்படிங்கிறது ஒரு நிலை. நீங்க பிராமணனா இருக்கிறவங்க இந்த நாட்டுல போருக்கு போயிருக்கிறாங்க. பிராமணனா இருக்கிறவங்க வெறும் வேதம் மட்டும் படிக்கல, வெறும் பூஜை போய் வெறும் கருவறைக்குள்ளார மட்டும் மணியாட்டல, இருக்கக்கூடிய ராஜகுருவா இருந்திருக்கிறாங்க. நீங்க வந்து குருங்கிற வார்த்தை வந்து ஒரே வார்த்தையா எல்லாத்தையுமே தூக்கி டீச்சருங்கிற பேர்ல போடுறீங்க. ஆச்சாரியர்கள்ங்கிறவங்க தனி குரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வித்வான்கள் இருந்திருக்காங்க, அவங்களும் பிராமணர்கள் தான். அவங்க வந்து ஒரு தனி செக்ட் ஆஃப் கேட்டகரியில இருக்காங்க. இந்த மாதிரி எதெல்லாம் இம்பார்ட்டிங் ஆஃப் நாலேஜா இருந்திருக்குதோ அவங்களாம் இந்த ஒரே கேஸ்ட் கீழே வராங்க. அவங்க எந்த கோலத்துல பிறந்தாலுமே அவங்க ஏதோ ஒரு வகையில வந்து அவங்க வந்து அந்த குருவினுடைய தீட்சை வாங்கும் போது அந்த பூணூல் போடப்படுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நிலையை ஒரு உயிர் அடைகிறது என்றால் அது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு பிராமணனை ஒரு பிரம்மத்துவத்தை உணரும் போது அவன் பிராமணனாக மாறுகிறான்.
Correct sir.
இதுதான் வந்து ஒருத்தன் வந்து பிராமினா. வர்ணம்ங்கிறது nature, it is not caste.
வர்ணம்ங்கிறது it is not a community, வர்ணம்ங்கிறது nature.
அதுதான் இப்போ திக திமுக இவங்க தரப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம பிறக்கும் போது எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். பட் எதுக்காக இந்த வேறுபாடு கொண்டு வந்து வைக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி தான் வைக்கிறாங்க.
சார், இது வந்து இப்போ நீங்க வந்து ஒரு சொசைட்டியை ரன் பண்ணி எடுத்துட்டு போறீங்க. This is nothing but ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் தான்.
ஓகே,
நீங்க ஒரு சொசைட்டில வேணுங்கிற வேலையை நீங்க இந்த வர்ணம்ங்கிற கேட்டகரி இருக்கு இல்லைங்களா, இந்த வர்ணம்ங்கிற கேட்டகரி வந்து நீங்க என்னைக்கு வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு சொசைட்டி பண்றீங்களோ, ஒரு எஸ்டாப்ளிஷ்டு சொசைட்டினா என்ன, ஒரு ராஜா இருப்பார், அதுக்கு கீழே வந்து சக்திரியர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான போர் உபகரணங்கள்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு. நீங்க யாரையெல்லாம் வந்து இன்னைக்கு ஷெட்யூல் கேஸ்ட்னு கொண்டு வரீங்களோ அவங்கெல்லாம் சூத்ரர்கள்ங்கிற கேட்டகரியிலேயே இல்லை. சூத்ரர்கள்ங்கிற கேட்டகரியில யார் இருந்தாங்கன்னா, யாரெல்லாம் வந்து ஒரு கலையை தன் வசம் அடக்கி வைத்திருக்கிறார்களோ. இன்னைக்கு நீங்க மருத்துவம் பாக்குறீங்களா, நீங்க சூத்ரர். கட்டடம் கட்டுறீங்களா, நீங்க சூத்ரர். நீங்க வந்து ஆயுதம் செய்யறீங்களா, நீங்க வந்து சூத்ரர். இவங்க எல்லாருமே சூத்ரர்களுடைய, சூத்ரர்கள்லயே நிறைய பேர் பூணூல் போட்டவங்க இருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்டவங்கன்னு சொல்றீங்களா, இவங்கெல்லாம் வந்து இந்த சொசைட்டியை தாண்டி இந்த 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 எப்படி சொல்றது, நான் சொல்ற இந்த சோகால்டு சிஸ்டம்குள்ளார அடங்காதவங்க தான் வந்து அவர்நாஸ்ன்னு இன்னொரு கேட்டகரியில வைக்கிறாங்க. இப்போ நீங்க காட்டுல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பழங்குடியினர் வந்து வர்ணத்துக்கு கீழே வரப்போறது கிடையாது. பிணத்தை எரிப்பவர்கள், பிணத்தை எரிக்கக்கூடிய அது வந்து எந்த கேஸ்டா வேணாலும் இருக்கலாம், அவங்க வந்து இந்த வர்ணத்துக்குள்ளார வர்றது கிடையாது. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, தாழ்த்தப்பட்டவங்கனாலே சூத்ரன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. நீங்க இவங்க எல்லாருமே வந்து கோட்டை மதில் சுவருக்கு வெளியில ஒரு சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பித்தனோ இல்ல யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்க வந்து இந்த ராஜாங்கத்திலிருந்து வரக்கூடிய பிணத்தை தான் எரிக்கணும்னு எந்த கண்டிஷனும் கிடையாது. ஊரு விட்டு வெளியில தான் வச்சிருப்பாங்க சுடுகாடுங்கிறது. அவங்க எந்த பிணத்தை வேணாலும் எரிச்சுக்கலாம். அதே மாதிரி பழங்குடியினர் வந்து இந்த தேசத்தை சார்ந்துதான் இருக்கணும்னு கிடையாது, அவங்க எந்த தேசத்தை சார்ந்து வேணாலும் இருக்கலாம். யாரெல்லாம் வந்து இந்த தேசம்ங்கிற ஒரு சிஸ்டமுக்கு கீழே வராங்களோ அவங்க வந்து அங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து தன்னுடைய வேலைகளை பகிர்ந்திருக்கொண்டான ஒரு தேவை வருது. அப்போ இது வந்து ஆதி காலம் தொட்டே யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த நேச்சர் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை வந்து நீங்க கொடுக்குறீங்க.
இப்போ கரெக்டு. பட் இதை வந்து நீங்க ஒட்டுமொத்த இந்து சமுதாயம்னு சொல்றீங்க. ஹிந்துன்ற ஒரு கட்டமைப்பு கட்டமைக்கிறதுக்கு முன்னாடி பல அண்டை நாடுகள்ல பல்வேறு மதங்கள் இருந்தது, அங்க பல்வேறு ராஜ்யங்கள் இருக்கு.
இப்பவும் இருக்குது, இப்பவும் இருக்குது. நீங்க யார் சொன்னா அப்படிலாம் கிடையாது.
ஆனா அந்த இது மாதிரியான ஒரு சிஸ்டம் இல்ல இல்லையா?
நீங்க இன்னைக்கு நான் சொல்றேன், இப்போ நீங்க பிரிட்டன்லயோ இல்ல வேற எந்த யூரோப்பியன் ஸ்டேட்ஸ்லயும் பாத்தீங்கன்னா சர்நேம் எடுத்து பாருங்க.
என்ன சார், அலெக்சாண்டர் அவருடைய போர் படையில வச்சிருந்தாரா சார்?
ஃபிஷர்னு ஒரு சர்நேம் இருக்குது, கார்பெண்டர்னு ஒரு சர்நேம் இருக்குது. லியனார்டோ டிகாப்ரியோ இருக்கார் இல்லையா, டிகாப்ரியோனா என்ன அர்த்தம்? டிகாப்ரியோனா ஆடு மேய்க்கிறவங்க.
அதான் சார், தொழில் அடிப்படையில இங்க பிரிவுகள் இருந்தது, குடிகள் இருந்தது. ஆனா அந்த பிரித்து பார்க்கக்கூடிய தன்மைன்றது இல்ல. அது வந்து இந்த வர்ணாசிரமம்ன்ற ஒரு விஷயம் தான் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுத்துதுன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார் நீங்க சார் வர்ணாசிரமம்னு நீங்க சொல்றதே வந்து தொழிலின் அடிப்படையில பிரிக்கிறது தானே, வேற எந்த அடிப்படையில பிரிக்கிறாங்க?
இப்ப சத்திரியர்ன்ற இருக்காங்கன்னா
நீங்க சார் நான் வந்து let me explain this point.
ம்.
இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நீ பிராமணன் ஆக முடியுமா, நீ பூணூல் போட முடியுமா, நீ வேதம் படிக்க முடியுமா?
ம்.
இதெல்லாம் வந்து ஹிந்து மதத்தினுடைய உச்சபட்ச நிலை கிடையாது சார்.
ம்.
நீங்க கோவில் தெய்வ சிலைகளோ இல்ல வந்து 64 நாயன்மார்கள் லைனா நிக்க வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தீபாராதனை காமிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பிராமணர். ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதியையும் பாருங்க. ஒரு பிராமணன் வந்து மீன் பிடிக்கிறவங்களுக்கு தீபாராதனை காமிக்கிறான். ஒரு பிராமணன் வந்து யார் வந்து சுடுகாட்டுல ஆடிக்கிட்டு இருந்தானோ அவனுக்கு தீபாராதனை காமிக்கிறான். ஒரு பிராமணன் வந்து ஒரு சத்திரியனுக்கு வந்து தீபாராதனை காமிக்கிறான். அப்போ எது வந்து ஒரு ஹையஸ்ட் பாசிபிலிட்டின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. இப்ப நீங்க கிறிஸ்டியானிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹெவனுங்கிறது ஒரு ஹையஸ்ட் பாசிபிலிட்டி. அதே மாதிரி இஸ்லாம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜன்னத் வந்து ஒரு ஹையஸ்ட் பாசிபிலிட்டி. ஆனா இந்து மதத்துல பிராமணன் ஆகிறது தான் ஹையஸ்ட் பொசிஷன் ஏதாவது இருக்குதான்னு கேட்கிறேன். இதுலயாச்சும் எழுதி இருக்குதா
அப்படி கிடையாது. ஆனா அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தனித்தன்மையான ஒரு தனித்துவத்தை ஏன் எங்களுக்கு கொடுக்கறது இல்ல?
சார்?
இப்போ ஒரு நீங்க சொன்னீங்க, ஒரு மீனவருக்கு வந்து தீபாராதனை காட்டுறதுல பிராமணர் இருக்காருன்னு.
எந்த தனித்தன்மையும் இல்லை
ஏன் அது ஒரு மீனவரே காட்டிட்டு போகட்டுமே? அந்த கேள்வி தானே இங்க வைக்க எழுப்பப்படுது.
சார். அதாவது இதுல வந்து நீங்க பிராமணன் ஆகுறாங்க இல்லைங்களா. இப்போ நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை விட்டுருங்க, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கோவில்களை நான் எடுத்துக்கிறேன். தீபாரதனை காமிக்கிறது இந்த ட்ரெடிஷ்னலா வரக்கூடிய பிராமணன்னு நீங்க வந்து ஒரு கணக்கு எடுத்தீங்கன்னா ஒரு 20க்கு கீழே இருக்கக்கூடிய சதவீதத்துல அடைஞ்சிரும். நீங்க எங்களுடைய குலதெய்வ கோயில் இருக்கு இல்லைங்களா, எங்களுடைய குலதெய்வ கோயில் வந்து எங்களுடைய ஜாதிக்கு மட்டும் குலதெய்வ கோயில் கிடையாது. குலம்ங்கிறது எல்லா ஜாதிகளும் அதுக்குள்ளார இருக்கும். பிராமணனும் இருப்பான், விவசாயம் பண்றவன் இருப்பான், கொல்லன் இருப்பான், எல்லாருமே இருந்திருப்பாங்க. அப்போ இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே குலதெய்வம். குலதெய்வ கோயில்கள்ல பிராமணர்களா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க போறீங்க பாடிகாட் முனீஸ்வரன் கோயில், அங்க பிராமணர்களா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பட்டத்தரசி அம்மனா இருக்கட்டும், மதுரை வீரனா இருக்கட்டும், சுடலையாண்டியா இருக்கட்டும், அங்கெல்லாம் யாரு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க? நீங்க அறநிலைத்துறையே எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் முக்கியமான கோவில்கள் சார். நீங்க ஆகம சாஸ்திரத்துப்படி ஒரு சில பிரதிஷ்டைக்கு ஒரு இனக்குழுவை உருவாக்குறாங்க. இப்ப நீங்க சிதம்பரம் கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிதம்பரத்துல இருக்கக்கூடிய பிராமணர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து உருவாக்கப்பட்ட ஒரு இனக்குழு. எப்படின்னா வெறும் ஒரு 4 குடும்பத்தை வச்சு பதஞ்சலியே வந்து அதை வந்து பிரதிஷ்டை பண்ணதா ஒரு நம்பிக்கை. அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அங்க வந்து ஒரு பிரதிஷ்டை நடந்திருக்கு, அதை கன்சர்வ் பண்ணணும், அதை மெயின்டைன் பண்ணணும்னா அதுக்கு வந்து உள்ள போறவன் வந்து அவனுடைய உடம்ப ஒரு மாதிரி வச்சுக்கணும், அவனுடைய தன்மையை ஒரு மாதிரி வச்சுக்கணும். எனக்கு தெரியும், முக்கியமான கும்பாபிஷேகம் நடக்கும்போது பிராமணனுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அவங்களுடைய மனைவிமார்களோ அவங்களுடைய குழந்தைகளும் கூடவே பிராமணனை தொடமாட்டாங்க.
அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க. நீங்க ரொம்ப முக்கியமான கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டிலேயே தங்க மாட்டாங்க பிராமணர்கள். வெளியில இருக்கக்கூடிய பிராமண சத்திரத்துல தங்கிட்டு அங்க இருக்கக்கூடிய கோவில் குளங்கள்ல குளிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போறவங்களை நான் பார்த்திருக்கேன். சோ இங்க தீண்டாமைங்கிறது ஏதோ வந்து அழுக்கு, அவன் வந்து தாழ்ந்தவன், இவன் வந்து அந்த ஒரு கணக்குல வர்றது கிடையாது. அவனுடைய உடம்பையும் அவனுடைய தன்மையும் ஏதோ ஒரு வகையில வந்து அவன் தயார்படுத்துறான். அதுக்காக இன்னொருத்தவங்க சாப்பிட்ட உணவையோ இன்னொருத்தவங்க இருந்த இடத்துலயோ இன்னொருத்தவங்களுடைய இருக்கக்கூடிய அந்த பிசிக்கல் கான்டாக்டையும் அவன் வந்து விரும்புறது இல்லை. விரும்புறது இல்லைன்னு இல்லை, அது வந்து சிஸ்டம்லயே இருக்குது, அப்படிதான் இருக்குது. நீங்க வந்து 365 நாளுக்கும் 365 குடும்பம் இருக்குது சிதம்பரத்துல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குடும்பத்துக்கு வந்து பாத்தியம் வருது. அது அந்த ஒரு நாள் ஆகக்கூடிய அவனுக்கு இருக்கக்கூடிய தட்சிணைய வந்து பிச்சை, தட்சிணங்கிறது என்னது? வருமானம் கிடையாது, பிச்சை. அவன் எடுக்கக்கூடிய அந்த பிச்சை தான் ஒரு வருஷத்துக்கு முழுக்க அந்த குடும்பம் வச்சு சாப்பிட்றாங்க. இது வந்து நீங்க வந்து அவங்களுடைய பிழைப்பின் ஆதாரத்தை நீங்க வந்து அந்த தட்சிணையவே நம்பி இருந்தாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த சிஸ்டமை வந்து கீழே விட மாட்டாங்க. இது வந்து ஒரு சிஸ்டம், இது வந்து ஒரு சோசியல் இன்ஜினியரிங். இது வந்து அவங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது நம்ம சொன்னாலும் அவங்க கேட்கக்கூடிய நிலைமையிலையும் இல்லை.
இப்போ தீண்டாமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மட்டும் அப்படிங்கிறத ஒரு நிலையை தாண்டி பிராமணர்களா இருக்கட்டும், இல்லை யார் ஒரு இடத்துல பெரும்பான்மையா இருக்காங்களோ அவங்க வந்து சிறுபான்மையா இருக்கக்கூடிய ஒரு மக்களை ஒடுக்குவாங்க. அது ஒரு விதமான ஒரு தீண்டாமை தான். இப்போ திமுக திக தொடர்ந்து வைக்கக்கூடிய அந்த பிராமண தீண்டாமை பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது நான் வந்து கொஞ்சமாச்சும் திருந்தி இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஏன்னா திகால இருந்து திமுக பிரிஞ்சு வந்தது எதனால?
அண்ணா கொண்டு வந்தது காரணம் பெரியாரின் வழியில நாங்க வரோம், பட் கொஞ்சம் ஒரு மாற்று திசையில வரோம்னு சொல்லி தான் கொண்டு வந்தாரு.
அப்படியெல்லாம் கிடையாது. இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எவன்டா ரோட்ல நடமாடுறது, கல்லெடுத்து அடிப்பாங்களேங்கிற ஒரே காரணத்துக்காக கடவுள் மறுப்பை கீழே போட்டாங்க. சார், கடவுள் மறுப்புங்கிறது ஆஸ் அ பிரின்சிபலா, ஆஸ் அ ஒரு கொள்கையா உங்களுக்குள்ளார இருந்துச்சுன்னா நீங்க வந்து அதை ப்ரொபகேட் பண்ணணும்னு நினைக்கும் போது வன்மத்தை கக்க மாட்டீங்க. இப்போ கிறிஸ்டியானிட்டியை ஒருத்தர் பரப்புறோம்னு நினைக்கிறாரு ஃபாதர், அவர் வந்து அவர் பைபிள்ல என்ன இருக்கோ அதை சொல்லிக்கிட்டோ எல்லாமே சொல்லிக்கிட்டோ அதை அவர் பரப்பிட்டு போறார். ஆக்சுவலி வந்து இப்போ கடவுள் மறுப்பு ஒரு மிகப்பெரிய மதமாயிருச்சு. இப்ப சர்டிபிகேட்டே வாங்கிக்கிறாங்க ஏத்திஸ்ட்னு சொல்லி அப்ப கிட்டத்தட்ட அது மதம் ஆயிருச்சு.
ஆமா,
நீங்க கடவுள் மறுப்பு எப்பேற்பட்ட ஒரு மதவெறி கொண்ட மதம்னு பாருங்க. கடவுள் மறுப்புங்கிறது இன்னொரு மதத்தை திட்டுறதே அதனுடைய பைபிளா இருக்குது. இப்ப நமக்கெல்லாம் என்னது வந்து ஹோலி புக்கு, நமக்கெல்லாம் என்ன கடமை? இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குது, கிறிஸ்துவர்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குது, இந்துக்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குது. ஆனா இந்த கடவுள் மறுப்பாளன் இருக்கான் பாத்தீங்களா, இவனுடைய பிரத்யேக கடமை வந்து இன்னொரு மதத்தை திட்டுவது, திட்டுறதில்ல அவமானப்படுத்துவது, கொச்சைப்படுத்துவது.
இப்படி நீ திட்டினேன்னு இப்போ நீங்க வந்து ஒரு கடவுளை நம்புறவர், நான் வந்து கடவுளை நம்பாதவன், நான் உங்ககிட்ட வந்து கடவுள் மறுப்பை வந்து போதிக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப அது சொல்றதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குல்ல. நான் எடுத்த உடனே நீங்க எதை புனிதம்னு நினைக்கிறீங்களோ அதை நான் பயங்கரமா வசை பாடினேன்னா நீங்க கடவுள் மறுப்பை ஏத்துக்குவீங்களா, இல்லை எங்க கூட சண்டைக்கு வருவீங்களா?
இல்ல, இதே விஷயம் வந்து கடவுளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களும் செய்யறாங்க இல்லையா? மாற்று மதம் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய கடவுளை வந்து அவங்களோட புனிதத்தன்மை இழிவுபடுத்த நடக்குது இல்லையா?
சார் அது வேற எதுவும் இல்லை, இது வந்து மதசார்பற்ற கடவுள் மறுப்பா இருந்தா ஓகேங்களா? இது மதசார்புள்ள கடவுள் மறுப்பு.
ஓகே.
எப்படின்னா நான் கேட்கிறேன், இவர் வந்து இறந்துட்டாரு, பேராயர் எஸ்ரா சற்குணம் இறந்தார்.
ஓகே. ம்.
ஏதோ சிஎஸ்ஐ டயசிஸ்ல அவருக்கு வந்து ஏதோ ஒரு பண்றாங்க, ஓகே. அவங்க கூட அந்த அளவுக்கு அழுகல. ஏன் சார் பெரியாரிஸ்டும் வந்து திமுகவும் நெஞ்சு நெஞ்சா அடிச்சுட்டு அழுகுறாங்க?
அவர் மீது இருக்கக்கூடிய அதீத அன்பு.
அவங்க வீட்டுல விழுந்த இலவாது ஏதோ ஒரு பாதிரியார் வயது ஏதோ அவரை கொன்னு போட்டாங்கன்னு கூட சரிங்களா, ஏதோ வந்து செத்து போயிட்டாரு, உன்னி வாழ்றதுக்கான என்னமோ இவங்க வீட்டுல தர்ப்பணமே கொடுப்பாங்களாட்டு இருக்குது எல்லாருமே சேர்ந்து போய்.
சார், எம்ஜிஆர் தவறும் போது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அழுது சார்.
சார்
ஒரு நல்ல மனிதர் இறக்குறாரு, அதை அவங்களால இது பண்றாங்க.
சரி, அண்ணா திமுக பண்ணாங்களா, தேமுதிக பண்ணாங்களா, காங்கிரஸ் பண்ணாங்களா? அது என்ன திக மட்டும் வந்து துக்கம் அனுசரிக்கிறாங்க? வெறும் அரை கம்பத்துல கொடி மட்டும்தான் பறக்க விடல, மித்தபடி என்னென்ன நடக்கணுமோ எல்லாமே நடந்துருச்சு. ஏதோ வீரமணி அப்பாவே இறந்து போன மாதிரி திருமாவளவனா இருக்கட்டும், வீரமணியா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் என்ன சார் இவங்க வீட்லயே அந்த இலவு நடந்துச்சு, இவங்களே கடவுள் மறுப்பாளர். அப்ப கடவுள் மறுப்பாளரா இருக்கிறவங்க ஏன்டா பேராயரனுடைய அளவுக்கு இப்படி உட்கார்ந்து அழுகுறீங்க? புரியுதுங்களா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு? இதே மாதிரி புரட்சி பண்ண பல சாமியார்கள் இருக்காங்க, காவி போத்திட்டு ஆரிய சமாஜ்ல இறந்தவங்க இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க. நம்ம இவங்க சாய்பாபா, புட்டபர்த்தி சாய்பாபா, அவர் வந்து இன்னைக்கு சென்னை தண்ணி குடிக்குதுன்னா முக்கியமான காரணம் வந்து புட்டபர்த்தி சாய்பாபா. அப்ப அவங்களுக்காக அழுதுருக்கலாம்ல. இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. அது என்ன, சரி நீங்க வந்து கடவுள் மறுப்பை பேசுறீங்க, கடவுள் மறுப்பை பேசும்போது உங்க மேடையில இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் பேராயர்களுக்கும் என்ன வேலை?
ஒரு மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலை.
சார் மத நல்லிணக்கணும், நீங்க வாங்க, உங்க கேக்கை கொடுங்க நாங்க சாப்பிட்றோம், நீங்க பிரியாணி கொடுங்க நாங்க சாப்பிட்றோம், நாங்க வந்து எங்க பிரசாதம் கொடுக்குறோம் நீங்க சாப்பிட்றீங்க, அது மத நல்லிணக்கணும்.
அது எப்படி சார் மத நல்லிணக்கமாகும்?
ஒருத்தன் திட்டிட்டு கிடக்குறான், நீ உட்கார்ந்து கை தட்டிட்டு இருக்கிற. கடவுள் மறுப்புக்கு குரான் படி என்ன தண்டனை? கடவுள் மறுப்புக்கு குரான் படி என்ன தண்டனை? பிளாஃபமிஸ்ட வந்து கல்லை விட்டே எரிஞ்சு கொல்லணும்னு சொல்லுது குரான் சொல்லுது. அப்போ நீ வந்து யாரு வந்து கடவுள் இல்லைன்னு சொல்றானோ அவனுக்கு நீ மேடை போட்டு கொடுக்குற இஸ்லாமியர், நீ என்ன சொல்லணும்? இப்ப திருப்பதி லட்டு விஷயம் வந்துச்சு, நீங்க அந்த நியூஸ் வெளியான உடனே ஆஹா ரியாக்ஷன் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதுல ஒரு சென்சஸ் எடுங்க, எத்தனை பேர் இஸ்லாமியர்கள்னு பாருங்க, எத்தனை பேர் கிறிஸ்துவர்கள்னு பாருங்க. இப்ப இதெல்லாம் வந்து எந்த ரீதியில வந்து கடவுள் மறுப்பு கீழே வரும், எந்த ரீதியில வந்து மத நல்லிணக்கத்துக்கு கீழே வரப்போகுதுன்னு நான் கேட்கிறேன். அப்போ இதை வந்து மக்கள் பார்த்து திருந்தணும். கடவுள் மறுப்பாளர்னா கடவுள் மறுப்பாளர் மாதிரி இரு. கடவுள் மறுப்பாளர்னு சொல்லிட்டு என் வீட்டுல பூஜை ரூம் இல்லைன்னு சொல்லிட்டு நீ வந்து சனாதனத்தை வந்து அழிக்கணும், டெங்கு கொசு மலேரியான்னு பேசக்கூடாது.
கடவுள் மறுப்பாளன் தான் கடவுள் மறுப்பாளனோட நிறுத்திக்க. அதை போய் இன்னொருத்தனை போதிக்கிறது வேணா நீ பண்ணிக்க. டேய் என்னடா இப்படி பண்றீங்க, முட்டாள்தனமா இருக்குன்னு வேணா சொல்லலாம். அது என்ன ஆபாசமா பேசுறது? நடராஜரை பத்தி எதுக்கு இப்படி பேசணும்? பிள்ளையார் சிலையை எதுக்கு உடைக்கணும்? அப்படி உடைக்கிறது தான் உன்னுடைய மதத்தினுடைய பிரின்சிபல்ஸ்னா அது என்ன மதம்னு கேட்கிறேன் நான். நீங்க நினைக்கலாம், அதாவது இந்த உலகத்துல வந்து மதத்தின் பேர்ல தான் இவ்வளவு படுகொலைகள் நடந்திருக்குது, யாரெல்லாம் கடவுளை நம்புறானோ அவனும் இவனும் தான் அடிச்சுக்கிட்டு வந்து பல பல சாவு நடந்திருக்குது இந்த உலகத்துல நீங்க நம்பலாம். ஆனா அது கிடையாது உண்மை. யாரெல்லாம் கடவுள் மறுப்பாளர்களா இந்த உலகத்துல இருந்திருக்கிறாங்களோ அவங்களாலதான் அதிகமான சாவு நடந்திருக்குது. நீங்க சர்வாதிகாரிகளுடைய கடவுள் நம்பிக்கையில எடுத்து பாருங்க, எல்லாருமே கடவுள் மறுப்பாளர்களா இருக்கிறாங்க. ஸ்டாலினா இருக்கட்டும், இல்ல யாரா வேணாலும் இருக்கும், கோயாபெல்ஸா இருக்கட்டும், இல்ல நீங்க அவங்களாம் எடுத்து பாருங்க, சர்ச்சுக்கு போயிருக்காங்களான்னு பாருங்க, யாருமே கிடையாது. அப்போ கடவுள் மறுப்புன்னு வரும்போது எதுவுமே குற்றமற்ற தன்மையாக மாறுகிறது. கடவுள் மறுப்புங்கும் போது எல்லா பொறுக்கித்தனத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேட்வேயா அமைஞ்சிருது. கடவுள் இருக்குன்னு நம்புறவன் செய்த குற்றத்தை விட கடவுள் மீது நம்பிக்கையே இல்லாதவன் செய்த அயோக்கியத்தனங்கள் தான் இன்றைய உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். கடவுள் மறுப்புங்கிற சும்மா ஒரு போகஸ் சார், இவங்க வந்து சும்மா கையில எடுத்துக்கிட்டது. ஈவேரா வந்து கடவுள் மறுப்பு பேசினார்னா அவர் சாகர வரைக்கும் அவருடைய ஜாதி கோயில்ல வந்து ட்ரஸ்டியா இருந்தாரு. அவருடைய தெருவுல இருக்கக்கூடிய விநாயகர் கோயில்ல அவர் தான் அவருடைய பாத்தியம் தான் இருந்துட்டு இருந்துச்சு. நீங்க வந்து ஜஸ்டிஸ் கட்சியில இருந்தவங்க யாருக்கு வந்து கடவுள் மறுப்பு இல்லை? பிடிஆர் அப்பாக்கு இல்லையா? பிடிஆர் தாத்தாக்கு இல்லையா? இல்ல வந்து பனகலுக்கு இல்லையா? ராஜா பனகலுக்கு இல்லையா? தியாகராயருக்கு இல்லையா? அதுல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து கடவுளை கும்பிட்டுட்டு இருந்தவங்க, ட்ரஸ்டியா இருந்தவங்க, தர்மகர்த்தாவா இருந்தவங்க, கோயில் கட்டினவங்க. இது வந்து சும்மா போகஸ், இது வந்து வேற எந்த டாபிக்கும் இல்லைங்கிறதுனால இதை எடுத்து பேசிட்டு இருக்கோம். அதுக்காக தான் வந்து நாங்கள் நவம்பர் 3 வந்து நீங்க protection of civil rights PCR act வந்து எதுக்கு போடுறீங்கன்னா, ஜாதியின் பெயர்லையோ இல்லை யாருக்கெல்லாம் சிவில் ரைட்ஸ் பாதிக்கப்படுதோ அவங்களுக்காக வந்து அந்த நீங்க வந்து protection of civil rights PCR போடுறீங்க. அப்போ ஒருத்தனை வந்து பார்ப்பான்னு நீங்க திட்டுறீங்க, சரிங்களா? பார்ப்பனர்கள் சார்ந்த எல்லா அடையாளங்களையும் நீங்க கொச்சப்படுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்க, நகைச்சுவையா பயன்படுத்துறீங்க, செக்ஷுவலா பயன்படுத்துறீங்க. இப்ப நீங்க அந்த மாமிங்கிற வார்த்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா எப்படி சேச்சி, ஆன்டி இந்த மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு கீழே மாமி வந்துருச்சு. நீங்க சும்மா நீங்க யூடியூப்ல போய் ஒண்ணும் இல்லைங்க, ஒருத்தர் வந்து சமைச்சு வீடியோ போடுறாரு. அவர் வந்து அவருக்கு வந்து அவருக்குள்ளார ஏதோ ஒரு பெண்மைங்கிற ஒரு விஷயம் இருக்குமாட்டிருக்கு. அது சார்ந்த அவருடைய குரலா இருக்கட்டும், அவருடைய பாவனையா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காரு. அவரை என்னென்ன வசைப்படுறாங்க, அவரை கிண்டல் அடிச்சா சரி, அவரு பிராமணரா இருக்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக அந்த பையனை வந்து பாப்பா பையன் பாப்பா பையன் சொல்லி இத்தனை நீங்க சும்மா அவர் நாளைக்கு ஏதாவது ஒரு வீடியோ போட்டாங்கன்னா பின்னூட்டங்கள் பாருங்களேன்.
புரியுது.
இப்போ இந்த அநியாயம் நிற்கும். எப்படி நிற்கும்னா சட்டம் இயற்றினால் மட்டும்தான் இது நிற்கும். அப்போ பிசிஆர்ல வந்து வேற எந்த ஜாதியை பத்தி திட்டினாலோ நீங்க வந்து பிசிஆர் கீழே வருது தாழ்த்தப்பட்ட ஜாதிகளை. நவீன தீண்டாமை யார் மேல இருக்குதுன்னா பார்ப்பனர்கள் மேல இருக்கு. அதுக்காக நாங்கள் இந்த 3ஆம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்கிறோம். பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார், உங்களுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் சார். எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக சிறப்பாக பதில் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.